சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்ற Arakkonam மாணவர்களுக்கு பாராட்டு விழா. சென்னை சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட 13 மாவட்டங்களைச் சேர்ந்த 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடி தங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்தினார். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam Sarpatta பரம்பரை வீரச் சிலம்பம் கலைக்கூட பயிற்சி பள்ளி சார்பில் 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினர். அதில் 5 மாணவர்கள் முதல் இடத்தையும், 4 மாணவர்கள் இரண்டாவது இடத்தையும், 6 குழந்தைகள் மூன்றாவது இடத்தையும் பெற்று வெற்றி பெற்றனர். இந்நிலையில் அரக்கோணத்திற்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பாராட்டும் வகையில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற மாணவர்களை சால்வை அணிவித்து பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.